ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பஞ்சமி திதியில் வாராகி அம்மனை விளக்கேற்றி இரவு நேரத்தில் வழிபடுறதுனால நம்ம வாழ்க்கையில் நடக்கிற மாற்றங்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எப்படி விளக்கேற்றி வழிபடுறதுங்கிறத பார்க்கலாம். வாராகி அம்மனை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி ரெண்டு நாட்களில் வழிபடுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுவும் சூரியன் வந்து அஸ்தமித்த பிறகு தான் ஆறு மணிக்கு மேலே தான் நம்ம இரவில் வழிபடுறது இன்னும் நல்லது. ஏழு மணி எட்டு மணிக்கு விளக்கேற்றி வச்சு வீட்டிலையே வழிபடலாம். நான் இப்போ இந்த வீடியோவில் வீட்டில் எப்படி வழிபடுறதுன்னு தான் பார்க்கலாம் இப்போ சொல்ல போகிறேன். வீட்டில் ஒரு குத்து விளக்கை எடுத்துக்கோங்க. குத்து விளக்கை எடுத்து அஞ்சு முகமும் விளக்கேற்றி வச்சு இந்த வீ வீடியோவில் இப்போ வச்சுருக்கேன் பாருங்கள். வச்சுட்டு அஞ்சு ரூபா காயின்ஸை வந்து நூற்றி எட்டு தடவை ஓம் பஞ்சமாதேவியே நமகன்னு சொல்லி கிளாக் வைஸ் டைரக்ஷனில், அதாவது வலதுலேருந்து இடது அப்படியே சுற்றிட்டு வரணும். கொஞ்சம் கொஞ்சம் கேப் விடாமல் ஒன்று மேலே ஒன்றா வச்சுட்டு வரணும். திருப்பி இன்னொரு மே மேலே இன்னொரு சர்க்கிள் ரவுண்டு வரக்கூடாது அந்த காயின்ஸ். அதுலேயே வ வர மாதிரி நீங்கள் வந்து கீழே தட்டில் அந்த காயின்ஸை வச்சுட்டு வரணும். ஃபஸ்ட்டு வந்து விளக்கை வந்து பூ போட்டெல்லாம் வச்சு நல்லா அலங்கரிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு காயினை மட்டும் அந்த விளக்கில் ஒரு ஓம் பஞ்சமாதேவியை நமகன்னு வச்சுட்டு மிச்சதெல்லாம் தட்டில் அந்த விளக்கு வச்சுருக்கிற தட்டில் சுற்றிலும் நூற்றி எட்டு தடவை நூற்றி எட்டு காயின்ஸ் எடுத்துக்கணும். எடுத்து வச்சு ஓம் பஞ்சமாதேவியை நமக நமகன்னு சொல்லிவிட்டு இரவு நேரத்தில் ஏழு மணி எட்டு மணிக்கு சாமிக்கு விளக்கேற்றிட்டு இந்த விளக்கையும் ஏற்றி வழிபடுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது வழிபடுறதுனால இது ஒரு வாரம் விளக்கேற்றிட்டு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படலைன்னு சொல்லக்கூடாது. நம்ம வழிபட வழிபட மாதங்கள் ஆகலாம், வருஷங்கள் ஆகலாம், கண்டிப்பாக மாற்றங்கள் நிகழும். ரொம்ப வறுமையில் கஷ்டப்படுறவங்க, ந நிறைய பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இதை மாதிரி வழிபட்டால் நிச்சயம் அதுலேருந்து நம்மளுக்கு நல்லது நடக்கும். நிச்சயம் வறுமையெல்லாம் நீங்கி செல்வம்லாம் வரும் நம்ம வீட்டுக்கு. வாராகி அம்மனை நம்பிக்கையோடு வழிபடுறதுனால எல்லா செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளோட எதிரிகளை வாராகி தாய் வந்து அழிச்சிடுவா. அந்த காலத்தில் ராஜராஜ சோழனே வந்து வாராகி அம்மனை வழிபட்டு தான் போருக்கு போவாங்க. தேய்பிறை பஞ்சமியில் வழிபட்டிங்கன்னா வளர்பிறை பஞ்சமிலையும் வழிபடலாம், தேய்பிறை பஞ்சமிலையும் வழிபடலாம். தேய்பிறை பஞ்சமியில் வந்து வழிபட்டால் நம்மளோட கஷ்டங்கள் எல்லாமே தேஞ்சு போயிடும். ஒரு ஒரு நாலஞ்சு மாதம் கண்டினியூஸாக நீங்கள் வழிபட்டாலே உங்களுக்கு ஏதாவது பாசிட்டிவ் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் உங்கள் வாழ்க்கையில். இதை மாதிரி வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா செல்வங்களையும் பெறுவோம். குழந்தைகளுக்காக கூட நல்ல படிப்பறிவு வரத்துக்காக தாய்மார்கள், அம்மா எல்லாரும் வழிபடலாம். இந்த மாதிரி வாராகி அம்மனை வழிபட்டு வாழ்க்கையில் வெற்றி அடைவோம். ஓம் பஞ்சமாதேவியே நமக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஷ்ணு வேலவா விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற மாற்றங்களை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.